தமிழக அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை வாய்ப்பு நண்பா 2024. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 8த்தோ அல்லது நீங்கள் டிகிரி இருந்தாலும் ஓகே, தேர்வு கிடையாது. கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 26.12.2024. நிரந்தர வேலை நண்பா. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
நண்பா, இந்த வீடியோக்கெல்லாம் நம்மளோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இங்கே தெளிவான முறையில் கொடுத்துருப்போம். இந்த ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது, இந்த ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப் டைப் என்ன, கேட்டகரி, அப்படி எல்லாமே வந்து நம்ம தெளிவான முறையில் இங்கே கொடுத்துருப்போம். ஸோ மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவ் எல்லாம் கொடுத்துருப்போம். அதுவே கீழே போனீங்கன்னா ஒரு வேளை இவங்க ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் ஃபில்அப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த ஃபார்ம் வந்து கீழே தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த அட்ரஸ் நீங்கள் அந்த உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து எங்கே அனுப்பணும் அப்படிங்கிற அட்ரஸ் இங்கே தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் கீழே வந்து என்ன பார்த்தீங்கன்னா கிளிக் here அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா அந்த ஃபார்மும் ஒரு ஒன் கிளிக்லேயே வந்து டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் இது ஒரு பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணீங்கன்னா ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸோ அல்லது அவங்க எதுவும் ஃபார்ம் கொடுத்துருந்தாலும் உள்ளே தான் இருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் ஆச்சு பாருங்கள். இப்போ இவங்க அங்கே அவங்க அறிவிச்ச அந்த இதுவும் அப்படியே இருக்கும், நம்ம கொடுத்த டீட்டெயில் இருக்கும். ஸோ இவங்களும் தெளிவான முறையில் கொடுத்துருப்பாங்க. நம்ம எதுவும் தவறுதலாக கொடுத்துருந்தா கூட நீங்கள் எங்கே ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு இது கிடச்சிரும். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 4 ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. கீழே தான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் ஃபுல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதார் பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, விண்ணப்பத்துக்கு பணி பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, சான்றிதழ், சாதி சான்றிதழ், ஆதார் எண், கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி, முன் அனுபவம் ஏதேனும் இருந்தால் நீங்கள் அதையும் குறிப்பிடுங்க. தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி, இடம், தேதி, இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்து விண்ணப்பம் உங்களுடைய சைனை வந்து இதில் போட்டுருங்க. இடம், டேட்டு எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் நண்பா. இது ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் எதை பிரிண்ட் அவுட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்காங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த வெப்சைட்டில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. கடைசி டேட் பார்த்துக்காங்க நண்பா. அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பிடுங்க. ஜஸ்ட் 26ஆம் தேதி என்னமோ லாஸ்ட் டேட் என்னமோ போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பாருங்கள், 26.12.2023 மாலை 5:40 மணிக்கு மேல் பெறப்படாதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அனுப்பிடுங்க, மறந்துடாமல். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாங்களும் உங்களுக்கு வேண்டி வேண்டிக்கிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.